Kavin மற்றும் ஆண்ட்ரியாவுடைய நடிப்பில் மாஸ்க் திரைப்படம் வெளிவர இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாஸ்க் திரைப்படத்தில் வந்து ஆண்ட்ரியா அவர்கள் நடிக்க மட்டும் செய்யல, தயாரிக்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ ப்ரொடியூஸ் பண்ணதால் நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு கேள்வி ஆண்ட்ரியாவை, என்ன லூசு பிடிச்சிருச்சா அப்படின்றது தான். ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வீட்டு இருக்கு இல்லையா, அந்த வீட்டு மேலே லோன் போட்டு தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதனால் எல்லாருமே வந்து என்ன கேட்குறாங்கன்னா, கையில் காசு இருந்து ப்ரொடியூஸ் பண்ணால் ஓகே, வீட்டு மேலே லோன் போட்டு எதற்காக நீ வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி தானாம். அதற்கு ஆண்ட்ரியா வந்து சொல்லியிருக்காங்க, இந்த சினிமா படத்தில் நடித்து தான் நான் இந்த வீட்டையே வாங்கினேன். அந்த சினிமா படத்துக்காக திரும்பவும் நான் வந்து இந்த வீட்டை லோன் போட்டு நான் வந்து கொடுக்கறதுல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்றதால நான் வந்து பண்ணியிருக்கேன், துணிச்சலாக பண்ணியிருக்கேன், பார்ப்போம் மக்களுடைய ரெஸ்பான்ஸை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.